திருஞானசம்பந்தர் தேவாரம். திருப்புகலி திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். முன்னிய கலைப்பொருளும் மூவுலகில் வாழ்வும் பன்னிய ஒருத்தர் பழ ஊர்வின விஞ்ஞானம். மன்னிய கலைப்பொருளும் மூவுலகில் வாழ்வும் பன்னிய ஒருத்தர் பழ ஊர்வின விஞ்ஞாலன் துன்னிமையோர்கள் துதி செய்து முன் வணங்கும் சென்னிய விருப்போரு திருப்புகலியாமே. துன்னிமையோர்கள் துதி செய்து முன் வணங்கும் சென்னிய விருப்போரு திருப்புகலியாமே. வண்டிரை மதிச்சடை மிளைத்த புனல் சூடி பண்டெரிகையாடு பரமன் பதி என்ப. வண்டிரை மதிச்சடை மிளைத்த புனல் சூடி பண்டெரிகையாடு பரமன் பதி என்ப. புண்டரிக வாசமது வீசு மலர் சோலை தெண்டிரை கடற் பொலி திருப்புகலியாமே. புண்டரிக வாசமது வீசமலர் சோலை தெண்டிரை கடற்போலி திருப்புகலியாமே. பாவனவு சிந்தையவர் பக்தரோடு கூடி நவனவு மந்தனன் விருப்பிடம் அது என்ப. பாவனவு சிந்தையவர் பக்தரோடு கூடி நவனவு மந்தனன் விருப்பிடம் அது என்ப. பூவனவு சோலையிருள் மாலை எதிர்கூற தேவன விழாவலர் திருப்புகலியாமே. பூவனவு சோலையிருள் மாலை எதிர்கூற தேவன விழாவலர் திருப்புகலியாமே.
மைதவழு மாமிடரன் மானடமது ஆடி கைவளையினாலோடு கலந்த பதி என்ப. மைதவழும் மாமிடரன் மானடமது ஆடி கைவளையினாலோடு கலந்த பதி என்ப. செய்பனி பெருத்தெழும் உருத்திரர்கள் கூடி தெய்வமதின கூறு திருப்புகலியாமே. செய்பனி பெருத்தெழும் உருத்திரர்கள் கூடி தெய்வமதின கூறு திருப்புகலியாமே. முன்னமிரு மூன்று சமயங்கள் அவையாகி பின்னை அருள் செய்த பிறையாளன் உரை கோயில். முன்னம் இரு மூன்று சமயங்கள் அவையாகி பின்னை அருள் செய்த பிறையாளன் உரை கோயில். புன்னைய மலர் போழில் கலக்கினொளி காட்ட சென்னல் வயலாதரு திருப்புகலியாமே. புன்னைய மலர் போழில் கலக்கிலோலி காட்ட சென்னல் வயலாதரு திருப்புகலியாமே. வங்கமல்லியுங்கடல் விடத்தினை நுகர்ந்த அங்கணன் அருத்திசை திருக்குமிடம் என்ப. வங்கமல்லியும் கடல் விடத்தினை நுகர்ந்த அங்கணன் அருத்தி செய்திருக்கும் இடம் என்ப. கொங்கணவியன் பொழிலின் மாசு பனி மோச தெங்கனவு தேன்மலி திருப்புகலியாமே. கொங்கணவியன் பொழிலின் மாசு பனி மோச தெங்கனவு தேன்மலி திருப்புகலியாமே. நல்குரவும் இன்பமும் நலங்கள் அவையாகி வல்வினைகள் தீர்த்தருளும் ஐந்தனிடம் என்ப.
நல்குரவும் இன்பமும் நலங்கள் அவையாகி வல்வினைகள் தீர்த்தருளும் மைந்தனிடம் என்பர். மல்குமடியார்கள் படி யாராயிசை பாடி செல்வ மறையோரூரை திருப்புகலியாமே. மல்கும் அடியார்கள் படியார இசை பாடி செல்வ மறையோரூரை திருப்புகலியாமே. பரப்பொரு புகழ் பெருமையாளன் வரை தன்னால் அரக்கனை அடத்தருளும் அண்ணலிடம் என்ப. பரப்பொரு புகழ் பெருமையாளன் வரை தன்னால் அரக்கனை அடத்தருளும் அண்ணலிடம் என்ப. நேரு குறு கடற்திரைகள் முத்தமணி சிந்த செரு குறு பொழிற் போலி திருப்புகலியாமே. நேரு குறு கடத்திரைகள் முத்தமணி சிந்த செரு குறு பொழிற் போலி திருப்புகலியாமே. கோடலோடு கோன்மதி குலாய சடை தன்மேல் ஆடரவம் வைத்தருளும் அப்பன்னிருவர்க்கும். கோடலோடு கோன்மதி குலாய சடை தன்மேல் ஆடரவம் வைத்தருளும் அப்பன்னிருவர்க்கும். நேடறிய ஆகியிரு பாலும் அடி பேணி தேட உறையும் நகர் திருப்புகலியாமே. நேட ஏரியாகி இரு பாலும் அடி பேணி தேட உறையும் நகர் திருப்புகலியாமே. கற்ற மன்னர் உற்றுளவு தேரருரை செய்த குற்றமொழி கொள்கை அதில்லாத பெருமானூர். கற்ற மன்னர் உற்றுளவு தேரருரை செய்த குற்றமொழி கொள்கை அதில்லாத பெருமானூர். பொற்றோடி மடந்தை அருமைந்த புலனைந்தும் செற்றவ விருப்போரு திருப்புகலியாமே.
பொற்றொடி மடந்தை அருமைந்தர் புலனைந்தும் செற்றவ விருப்போரு திருப்புகலியாமே. செந்தமிழ் பரப்பொரு திருப்புகலி தன்மேல் அந்த முதலாகி நடுவாய பெருமானை. செந்தமிழ் பரப்பொரு திருப்புகலி தன்மேல் அந்த முதலாகி நடுவாய பெருமானை. பந்தனுரை செந்தமிழ்கள் பத்தும் இசை கோர வந்தவனம் ஏத்துமவர் வானம் உடையாரே. பந்தனுரை செந்தமிழ்கள் பத்தும் இசை கோர வந்தவனம் ஏத்துமவர் வானம் உடையாரே. வந்தவனம் ஏத்துமவர் வானம் உடையாரே. திருச்சிற்றம்பலம்.